ஹலோ வணக்கம். நான் உங்க Satish. Welcome to Magic Mind Voice. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீக்ரெட் புக்கை பற்றி இதில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ இந்த சீக்ரெட் புக்கை பற்றி இல்லை. இந்த புக்கை நான் பல வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக். பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கை வந்து இதை பற்றி சொல்கிறப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லை, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணலான்னு இருக்கேன். பட் இதோட ரிலவெண்ட்டாக இருக்க ஒரு விஷயம் அண்ட் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் ஒரு ஸ்டோரியா சொல்ல போகிறேன். என்னன்னா, ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து அவருக்கு வந்து ஒரு வீடு கட்டணுன்றது ஒரு ஆசை. ஒரு ப பங்களா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஆசை. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி சீக்ரெட் புக்கை படிச்சிருப்பார் போல. ஸோ அதனால அவர் அதை கற்பனை பண்றாரு. நம்ம இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு வந்து எப்படி கட்டியிருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கற்பனை பண்றாரு. அதை ஃபீல் பண்றாரு. ரொம்ப வந்து அதுக்கு அதுக்கான எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர்லாம் பிளான் பண்ணி அதுக்கான இமேஜ் எல்லாம் கொடுத்து ஒரு டார்கெட் டேட்டும் வைக்கிறாரு, கோலும் செட் பண்றாரு. இந்த டேட்ல நான் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவேன். ஆனா என்னன்னா, ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் அவர் என்ன பண்றாருன்னா, இந்த டேட்ல நான் அந்த வீடே கட்டி முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீடு அந்த டேட்ல கட்டி முடிச்சிருப்பேன், இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கற்பனை பண்ண அந்த டேட்டு அந்த இதுவை இது பண்ணி என்ன பண்றாருன்னா, ஒரு நூறு இன்விடேஷன்ஸை ரெடி பண்றாரு. நூறு இன்விடேஷன்ஸை சென்ட் பண்ணி விட்டுறாரு. சென்ட் பண்ணி விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நூறு கரெக்டா அவர் ஒரு three to four years goal வச்சிருக்காரு. அந்த த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கோலுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு அந்த இடத்துல கட்டியாச்சு. அவர் அனுப்பிச்ச இன்விடேஷன் படியே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டேல வந்து அந்த வீடுக்கான கிரகப்பிரவேசம்லாம் நடக்குது. ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு. அவர் அதை ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷமா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்த்து அந்த ஊர்ல இருந்த ஒரு பர்சன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஓகே இவருக்கு இது சக்சஸ் ஆயிருக்கு, ஸோ நம்மளும் இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ரொம்ப பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி ரொம்ப க்ளோஸ். ஸோ அதனால வந்து அவரும் இதையே பண்றாரு. என்ன பண்றாருன்னா, இது மாதிரி எல்லாமே பண்றாரு. ஏன்னா அவர் கூடயே இருந்ததால அவ அவர் என்னெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு இது இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இது பண்றாரு, அந்த ஒரு பிளான்லாம் போடுறாரு எல்லாருக்கும். அதே மாதிரி இவரும் நூறு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா, இன்விடேஷன்ஸ் இந்த மாதிரி இந்த இதுக்குள்ள இந்த டேட்ல நான் கிரகப்பிரவேசம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. ஆனா இதுல ஒரு அன்பார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இவர் அனுப்பிச்சு அந்த டேட்ல வந்து பாக்குறப்போ அந்த இடத்துல வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஈவன் அந்த இடத்த அவர் வாங்க கூட இல்லை. ஸோ அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இவரும் நூறு பேருக்கு அமிச்சாரு, இவரும் நூறு பேருக்கு அமிச்சாரு. இந்த இடத்துல ரெண்டு பேருமே மேக்சிமம் ரெண்டுமே சேமா தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இவரால எப்படி ஃபர்ஸ்ட் ஆஹ் இருந்த ஒருத்தரால எப்படி அந்த வீடை சக்சஸ்ஃபுல்லா கட்டி முடிக்க முடிஞ்சது, இவரால ஏன் கட்டி முடிக்க முடியலன்னு பாத்தீங்கன்னா சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான். அவர் நூறு பேருக்கு அனுப்பிச்சதா சொன்னல, அவர் ஃபர்ஸ்ட் ஆள் அனுப்பிச்ச நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடை கட்டி முடிச்சு சக்சஸ்ஃபுல்லா கிரகப்பிரவேசம் பண்ணவர் வந்து நூறு ஆஹ் என்ன சொல்றது, அவரை கமெண்ட் பண்ற, அவரை கிரிட்டிசைஸ் பண்ற, ஆஹ் ரொம்ப அவரை எதிரியா பார்க்கக்கூடிய அந்த மாதிரி பீப்புளுக்கு நூறு பேரை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாரு. இவர் என்ன பண்ணாருன்னா, நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா யார் கிடைச்சாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சர்க்கிள்ல அனுப்பிச்சு வச்சார். இதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மேஜர் மோட்டிவேட்டிங் ஃபேக்டர், அவர் அனுப்பிச்ச அந்த நூ- ஆஹ் நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா, ஏ- ஏன்னா எப்பெல்லாம் அவர் வந்து அதுல கொஞ்சம் டிமோட்டிவேட் ஆகுறாரோ, ஆஹ் இது பண்ண முடியுமான்னு இது பண்றாரோ, அப்பெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்தது அந்த சக்சஸ் ஆன அந்த சக்சஸ்ஃபுல்லா வீடு கட்டினவரோட மைண்ட்ல, ஐயோ நம்ம இந்த நூறு பேருக்கு அனுப்பிச்சிருக்கோம், இந்த நூறு பேரோட கிரிட்டிசிசம் எப்படி இருக்கும்னு அவருக்கு நல்லா தெரியும், என்னெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் அவரோட மைண்ட்ல ஒரு ரோல் அவுட் ஆகிறப்ப அதெல்லாம் வந்து போகுமா இல்லையா அப்படின்ற மாதிரி அது வந்து போறப்பெல்லாம் அவருக்குள்ள இல்ல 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 நம்மளால முடியும், ஆஹ் இவங்க இது இப்படி ஆஹ் பேசிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக முயற்சி பண்ணு, அதுக்கப்புறம் இன்டர்னலா அவரை அவரே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அந்த வீடை சக்சஸ்ஃபுல்லா கட்டி முடிச்சாரு. பட் ஆனா இந்த ரெண்டாவது பர்சன் என்ன பண்ணாருன்னா, நூறு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அனுப்பிச்சாருல, அவருக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அவரோட மைண்ட் தாட் என்னன்னா, எப்பயாச்சும் அவர் டிமோட்டிவேட் ஆகுறப்ப கூட அதை இது பண்ண முடியுமான்றப்ப கூட சரி பரவாயில்ல அனுப்பிச்சிருக்கிறது வந்து, ஏன்னா அவருக்கே தெரியாம அவரோட சப்கான்சியஸ்ல இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஆம், எப்படி இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தானே, அவங்க நம்மளை இது பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது அந்த அளவுக்கு அவரை வந்து அவராலேயே ம- என்ன சொல்றது மோட்டிவேட் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியல. ஸோ இதுல இருந்து தெரியற விஷயம் என்னன்னா, அஹ், நம்மள அப்ரிஷியேட் பண்ற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த மாதிரி இருக்க விஷயத்தை விட நம்மள டிமோட்டிவேட் பண்ற, கிரிட்டிசைஸ் பண்ற இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல நம்ம நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்கள டேக் பண்ணுங்க. அண்ட் இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, எனக்கு I'm not like நான் யாருக்கும் ஒரு ஃபேன் பேஸ்ன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து சினி இண்டஸ்ட்ரியில தனுஷ் இருப்பார். தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட துள்ளுவதோ இளமை அந்த ஒரு ஸ்டார்டிங் பீரியட்ல, மூவி பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய கிரிட்டிசிசம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஆஹ் அவர் ஒரு ஹீரோவா ஈவன் அவரே ஒரு இடத்துல ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் கிரிட்டிசிசம்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா ஒரு ஹீரோனா இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது எதுவுமே அவர்கிட்ட அந்த ஸ்டார்டிங் பீரியட்ல இருந்திருக்காது. ஸோ எல்லாருமே வந்து நிறைய இடத்துல வந்து அவர் கஷ்டப்பட்டிருப்பாரு, அழுதுருப்பாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா he's not a Bollywood actor, he's a Hollywood actor. அவர் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து பாலிவுட் போனார், பாலிவுட்ல இருந்து லைக் இப்போ ஹாலிவுட் மூவிஸ் வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டரா இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் இம்ப்ரூவ் ஆனதுக்கு காரணம் அவர் கூட இருந்த சப்போர்ட், அந்த பீப்புள், அதுன்றது ஒரு பக்கம்னாலும் மேஜரான ஒரு விஷயம் அவரை மோட்டிவேட் பண்ண ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா அவரை சுத்தி இருந்த கிரிட்டிசிசம், அவரை சுத்தி இருந்த அந்த Negative Comments எல்லாமே. அதுக்காக Negative Comments இதில் போட்டுட்டு போயிடாதீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து ஆஹ் நம்மளோட லைஃப்ல சக்ஸஸ் ஆகிறதுக்கு இதுவும் தேவைப்படும். ஸோ இந்த சீக்ரெட் புக்கை பற்றி சாரி சீக்ரெட் புக்கை பற்றி நான் அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஆனால் இது அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரே விஷய வீடியோவில் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பார்ட் பார்ட்டாக இதை நான் கவர் பண்ண போகிறேன். Thank you.